வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், 2023 நடைபெற்ற அசிஸ்டன்ட் ஜெயிலர் பணிக்கான தேர்வில் கேட்கப்பட்ட பொதுத்தமிழ் வினாவிடை முதல் 50 கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 1. பொருந்தா இணையை சுட்டுக. ஆப்ஷன் பி நொச்சிப்பூ பச்சை. அடுத்து பெயருக்கேற்ற வினையை எழுதுக. சோறு. ஆப்ஷன் பி உண். அடுத்து வலுவுச் சொல்லை திருத்தி எழுதுக. தலக்காணி. ஆப்ஷன் சி தலையணை. அடுத்து சந்திப்பிழை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் ஏ பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாப்பது நம் கடமை. அடுத்து சந்திப்பிழையற்ற தொடர். வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றன. ஆப்ஷன் ஏ வள்ளைப்பாட்டின் சிறப்புக்கேற்ப முழவை முழங்குகின்றது. அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்கிறார் மகாகவி பாரதியார். ஆப்ஷன் பி நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? அடுத்து செங்கோல் இதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. ஆப்ஷன் ஏ கொடுங்கோல். அடுத்து ஒருத்தார் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன் டி பொறுத்தார். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிதல். சொல்லும் பொருளும். ஆப்ஷன் பி மாக்கால் கடல். அடுத்து பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி அலைகடல். அடுத்து ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. ரிவைவலிசம். ஆப்ஷன் சி மீட்டுருவாக்கம். அடுத்து தமிழ்ச்சொல் அறிவோம். கிராப். ஆப்ஷன் ஏ செதுக்கி. அடுத்து கான் கான் இச்சொற்களில் ஒலி வேறுபாடறிந்து எழுதுக. ஆப்ஷன் பி காட்டிற்கு சென்று பூந்தோட்டத்தை பார்த்தான். அடுத்து அரி அரி என்னும் சொல் குறிக்கும் பொருள் இணை யாது? ஆப்ஷன் ஏ திருமால் அறிந்துகொள். அடுத்து கை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை கண்டறிக. ஆப்ஷன் டி ஒழுக்கம். அடுத்து பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ மேகம்.
அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான சொற்றொடரை உருவாக்குக. பாடுகின்றனர் மக்கள் மழை பொய்த்ததால் வருந்தி. ஆப்ஷன் டி மழை பொய்த்ததால் மக்கள் வருந்தி பாடுகின்றனர். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஆப்ஷன் பி பகைவரை வென்றதை பாடும் இலக்கியம் வரணியாகும். அடுத்து அகரவரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி சரியான விடை. டி மட்டும் சரி. கிழக்கு, கீற்று, குருவி, கோலம், கௌதாரி. அடுத்து சரியான அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. 1 3. திறன்பேசி, துறைமுகம், தெருக்கூத்து. அடுத்து பண்பாடு, பூங்காற்று, பைந்தமிழ். அடுத்து நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என பாடியவர் ஆப்ஷன் சி பாரதியார். அடுத்து கல்வியில் பெரியவர், கவிச்சக்கரவர்த்தி என்றெல்லாம் புகழப்படுபவர் ஆப்ஷன் பி கம்பர். அடுத்து போக்குக. கூற்று இது வியங்கோள் வினைமுற்று. காரணம் போ என்ற கட்டளை தோணியுடன் கூடிய பகுதியை கொண்டுள்ளதால் இது வியங்கோள் வினைமுற்று. ஆப்ஷன் ஏ கூற்று சரி, காரணம் தவறு. அடுத்து இலக்கண குறிப்பு சரியான விடையை பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. 1 2. 1 தொழில் பெயர் செப்பல், 2 வினைத்தொகை காய்மணி. அடுத்து விடைக்கேற்ற வினா. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு என வழக்கு இருவகைப்படும். ஆப்ஷன் பி வழக்கின் வகைகள் யாவை? அடுத்து விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. ஆப்ஷன் ஏ உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? அடுத்து எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. சமைப்பது தாழ்வா, சமைப்பது தாழ்வில்லை எவ்வகை வாக்கியங்கள் என கண்டுபிடி. ஆப்ஷன் பி வினா மற்றும் செய்தி வாக்கியங்கள். அடுத்து கீழ்வருவனவற்றுள் பிறவினை வாக்கியம் எது? ஆப்ஷன் பி செங்குட்டுவன் தங்கம் வாங்குவித்தான்.
அடுத்து முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் இவ்வடிகள் அமைந்த அடியெதுகைச் சொற்கள். ஆப்ஷன் டி முத்தமிழ் மெத்த. அடுத்து சரியான இணை தேர்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரமதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதியுணர்ந்தின்புறுவோமே. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள நயங்களின்படி சரியாக பொருந்தும் எதுகை உள்ள இணையை எடுத்தெழுதுக. ஆப்ஷன் ஏ தேனிலே ஊனிலே அடியெதுகை.
அடுத்து உவமையால் விளக்கப் பெறும்.
பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. பசுமரத்து ஆணி போல. ஆப்ஷன் டி எளிதில் மனதில் பதியும். அடுத்து மழைமுகம் காணப் பயிர் போல. உவமைத் தொடர் விளக்கும் பொருளை தேர்ந்தெழுதுக. ஆப்ஷன் ஏ வருந்துதல். அடுத்து சரியான சொல்லை இட்டு நிரப்பி பழமொழியை நிறைவு செய்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு, கூழ் ஆனாலும் குளித்து குடி. அடுத்து பழமொழிகள். ஏழை பணக்காரன் வேறுபாடு அறிய உதவும் பழமொழி. ஆப்ஷன் ஏ இருப்பவனுக்கு புளியேப்பம் இல்லாதவனுக்கு பசியேப்பம். அடுத்து உண் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம். ஆப்ஷன் பி உண்டு. அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லுக்கு மிகச் சரியான வினையாளனையும் பெயரை தேர்க. ஆப்ஷன் டி படித்தவனை. அடுத்து கீழ்கண்ட சொல்லின் வேர் சொல்லை எழுதுக.
பயின்றான்.
ஆப்ஷன் டி பயில். அடுத்து கிறித்துவ கம்பர் என அழைக்கப்படுபவர் யார்? Option A H A. Kirutinapillai. அடுத்து கீழ்காணும் தொடரில் இடம்பெறாத பெயர்ச்சொல் வகை. மகிழினி காலை 9 மணிக்கு பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். அவள் அம்மா மதிய உணவுக்கு வற்றல் குழம்பு கொடுத்து அனுப்பினாள். ஆப்ஷன் சி பண்பு பெயர். அடுத்து வட்டம் பெயர்ச்சொல் வகைகளில் ஆப்ஷன் டி பண்பு பெயர். அடுத்து கண்ணகி சினம் தணிந்து துயரமே வடிவாய் சேர நாட்டில் ஒரு குன்றின் மீது எத்தனை நாட்களிலிருந்து தேவருலகம் சென்றாள்? Option C 14. அடுத்து சீவக சிந்தாமணியின் உட்பிரிவு எந்த சொல்லால் அழைக்கப்படுகிறது? ஆப்ஷன் டி லம்பகம்.
அடுத்து ஸ்ரீபுராணம் என்னும் வடமொழி சைன நூலில் உள்ள திவிட்டன் விசயன் கதையை விளக்கும் தமிழ்காப்பியம் ஆப்ஷன் சி சூளாமணி. அடுத்து நாட்டுதும் யாம் ஓர் பாட்டுடைச் செய்யுள் என்று காப்பியம் படைத்தவர் ஆப்ஷன் பி இளங்கோவடிகள். அடுத்து புறநானூற்று பாடல்கள் சிலவற்றை Extracts from Purananuru and Purapporul Venbamalai எனும் தலைப்பில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் டி ஜியு போப். அடுத்து தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் ஆப்ஷன் சி கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து மலைப்படுகடாம் என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் ஆப்ஷன் ஏ கூத்தாற்றுப்படை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. வெய்யோன் பகலவன், கரங்கு காற்றாடி, கொண்டல் மலைமேகம், வேலம் யானை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து ராமாயணத்தில் கம்பர் எழுதாத காண்டம் ஆப்ஷன் ஏ உத்தரகாண்டம். அடுத்து காலத்தின் விளைவு ஆராய்ச்சியின் அறிகுறி புரட்சி பொறி உண்மையை உணர வைக்கு உன்னத நூல் என்று பேரறிஞர் அண்ணாவால் குறிப்பிடப்படும் நூல் ஆப்ஷன் பி ராவண காவியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.